இன்னைக்கு மக்கானா வச்சு பாப்பாவுக்கு ஒரு sweet தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இப்போ வந்து நட்ஸ் ஐட்டம் மாதிரியே மக்கானாவும் வாங்க ஆரம்பிச்சாச்சு இல்லையா? அதுல வந்து காரம், இனிப்பு எல்லாமே செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு sweet மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். இது ஓரளவுக்கு உடம்புக்கு நல்லதுதான். ஆனா அதிகப்படியா எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எப்பயாவது ஒரு நாள் செய்யறது. அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு மக்கானா எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வெறுஞ்சட்டியில போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமா நெய், ஒரு 10-15 பாதாம், ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையுமே நெய்யில வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
அடுத்து எல்லாத்தையும் ஒண்ணா
சேர்த்து மிக்சியில அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூட அப்படியே நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு sweet செய்ய போறோம் இல்லையா? அதனால 100 கிராம் மக்கானாவுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். நான் நாட்டு சர்க்கரை தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையில எந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரே ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து திரும்பி அடுப்புல சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பவுடரையுமே அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா நெய் விட்டு நல்லா கலரிட்டு லாஸ்டா நெய்யில வறுத்த முந்திரி திராட்சை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரா இருக்கும் இந்த sweet.
அடுத்துக்கிட்டேன்.
நீங்களும் குழந்தைங்களுக்கு மக்கானா செஞ்சு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. இது மக்கானால தான் செஞ்சோமான்னு கண்டிப்பா தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். sweet வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டா இருந்துச்சு. ஹெல்தியான இந்த ஸ்வீட்டை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பாய்.